Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் 5000 ரூபாய் ரூம் வாடகை அப்படின்னு நினச்சிட்டு 20,000 இருக்கிற ரூமை புக் பண்ணிட்டாங்க. அட்வான்ஸ் பணம் கட்டியாச்சு. மீதி பணத்தை கட்டும்போது சரவணனுக்கு தெரிஞ்சதுன்னா ஹனிமூனில் கூட பிரச்சனை வருமே, ஏன் இதை மறைச்சுன்னு கேட்பாரு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கோமதிக்கு எப்படியோ தெரிஞ்சிருது. அவங்க அம்மா அங்கே போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வீட்டில் எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்சு நம்ம கோமதி இருந்துட்டு மயிலுக்கிட்ட பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. எதுக்காக இந்த மாதிரி கேவலமான ஐடியாலாம் உன் அம்மா கொடுக்குறாங்க? குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும்னு தானே எந்த அம்மா வந்தாலும் நினைப்பாங்க. நானாக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் ஏன் உன் அம்மா மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லா திட்டுறாங்க. உன் அம்மா கிட்ட நீ பேசவே கூடாது ஃபஸ்ட்டு. நீ ஹனிமூன் போய் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் அவங்க கூட நீ எதுவுமே பேசக்கூடாது. அவங்க உங்ககிட்ட ஏதாவது பேசணும்னு நினச்சி ஃபோன் பண்ணாங்கன்னா கூட அவாய்ட் பண்ணிவிடு. இங்கே வந்தாங்கன்னா நான் பேசிக்கிறேன் அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த 15,000 ரூபாய் பணத்தை வச்சுக்கோ, சரவணன் அந்த ரூம் வாடகை கொடுக்கும்போது எங்கள் வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு உன் அம்மா கொடுத்ததா சொல்லி அங்கே கொடு, நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்காத அப்படின்னு கொடுத்து அனுப்புகிறாங்க. பரவாயில்லையே, நம்ம அத்தை நமக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு கூட நினைக்காம மயில் இப்போ பார்த்தீங்களா மாமாவுக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி குறுக்கு கேள்வி கேட்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, சே நான் உனக்கு நல்லதை நினைக்கணும்னு இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் நீ என்னையே இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. நீ எப்படியோ சமாளிச்சுக்கோ அப்படின்ற மாதிரியும், என் பையனும் நீயும் சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன், ஆனால் என்னையே நீ தப்பாக நினைக்கிறல்ல, நீ இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு கோமதி அங்கேருந்து போயிடுறாங்க. மயில் இருந்துட்டு ஒன்று கேன்சல் பண்ணணும், இல்லாட்டினா எல்லா உண்மைகளையும் சொல்லணும், இல்லாட்டினா போயும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி தான் இருக்கும் இந்த ஹனிமூன். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.